Agni kannanin mittai kuil அத்தியாயம் பதினைந்து. யோ மச்சான் என்ற உற்சாக குரலோடு ஜன்னல் வழியாக எகிரி குதித்த சத்தத்தில் திடுக்கிட்ட வெங்கட் சட்டென திரும்பி பார்க்கவும் குரங்கு குட்டி போல தாவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு காவேரி விழுந்ததில் இருவரும் ஒரு சேர தேகங்கள் பின்னலிட்டு தரையில் உருண்டு பாரபட்சமின்றி எசக்கு பிசக்காக இதழ்களும் மோதிக்கொண்டது. இதுவரை பெண்வாடை படாத கன்னிமானவன் வனப்புகள் செழித்த கர்லாக்கட்டி தேகம் கொண்ட பேரழகி ஒருத்தி அவனை கட்டி ஆண்டதில் கட்டுக்கோப்பான ஆந்தேகம் வெள வெளுத்து போக அவன் தரையிலும் பெண்ணவள் ஆடவனின் திருமேனியிலும் படுத்து இதுதான் சாக்கென்று அவனை இறுக கட்டி கொண்டு அவன் பால் முகமெங்கும் எச்சில் தெறிக்க முத்தத்தை பதித்து திணறடித்ததில் காவல்காரனின் கட்டுமஸ்து மேனியே ஆட்டம் கண்டது. எப்போது திடமான கரங்கள் இரண்டும் அந்த சதைப்பற்றான வெண்கல இடையில் தஞ்சம் புகுந்ததோ சப்பாத்தி மாவு தோற்று போயிருக்கும் அவன் கொடுத்த அழுத்தத்தில். கொழுத்த இடை கன்று போக மச்சான் முத்தம் நிறுத்தி அவள் வாய்விட்டே முனகிய நொடி காவேரி பொத்தென பக்கவாட்டில் விழ அவளை முறைத்தபடியே வேகமாக எழுந்த வெங்கட் கசங்கிய சட்டையை இழுத்து விட்டு கொண்டான். அப்பா, திங்கிறது தயிர் சோறும் புளியோதரையும், ஆனா புடி மட்டும் நல்ல உடும்பு புடியா இருக்கே. ஏன் மச்சான் வீட்டுக்கு தெரியாம மீனு கறி முட்டுன்னு திருட்டுத்தனமா முழுங்குவியலோ? இடை நன்கு வெளித்தெரிய தேய்த்து கொண்டு எழுந்தவளை தீயாக எரித்தான் வெங்கட். நோக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையாடி? ஒரு வயசு பையன் இருக்கிற ரூமுக்கு நைட் நேரத்துல வந்திருக்க, வந்தது இல்லாம கட்டி பிடிச்சுண்டு மேல விழுந்து முத்தம் கொடுத்து என்னென்ன பண்ற நீ? பெரிய சைஸ் கோழி கண்களை உருட்டி கோபத்தில் பேசும் அழகை கூட மிச்சம் வைக்காமல் சிரித்தபடி ரசிக்கும் குமரியை கண்டு தடுமாறும் மானங்கெட்ட மனதை என்ன செய்வது? ஏன் மச்சான் என்னவோ பிடிக்காத மாதிரியே உசும்புறியே? அதான் என் இடுப்புல பதிஞ்ச ஒரு ரேகைய சொல்லுதே என் மேல உள்ள உன் ஆசைய. நெருங்கி நின்று நெளிந்து அவன் சட்டை பொத்தானை திருக பட்டன தட்டி விட்டான் அவள் கரத்தினை. சீ, கண்டதை உளராம போடி வெளியே, உன்னை கண்டாலே டென்ஷன் ஆகுது. ஆத்துல யாராவது பார்த்துட்டா கெட்ட பேர் உனக்கு தான், வந்த வழிய பார்த்து போ. எப்படி எரிந்து விழுந்தாலும் காவேரியிடம் அவன் பாய்ச்சா செல்லுபடியாகுமா? உம் இப்ப மட்டும் மாலை மறுவாத பண்ற அளவுக்கு ரொம்ப நல்ல பேத்தத்தான் எடுத்து வச்சிருக்கேன் பாரு. ஏயா என்ன பார்த்தா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது? உன்னைய விட குண்டா கலர் மங்கி படிக்காத தக்குரியா இருக்கேன்னு விலகி போறியா? இல்ல உனக்கு ஏத்த மாதிரி நேரத்துல வெள்ளை தோளா படிச்ச வேற எவளையாவது பிடிச்சிருக்கா? வெடுக்கென கேட்டவளின் கண்ணீரை முதல் முறை கண்டு உள்ளம் பரிதவித்து போனான். ஏய் இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. நான் ஆரம்பத்துல இருந்தே உன்னை விட்டு விலகித்தான் இருக்கேன். உன்னை பிடிக்கும் கட்டிக்கிறேன்னு இப்படி ஏதாவது ஒரு ஆசை வார்த்தையும் இது வரைக்கும் உங்ககிட்ட பேசினதில்ல.
ஏதோ கேஸ் விஷயமா உன் கிராமத்துக்கு வந்தேன். உன் வீட்டு குடிசைக்கு பக்கத்துல குடிசை போட்டு கொஞ்ச நாள் தங்கியிருந்தேன். வேலை முடிஞ்சது கிளம்பி வந்துட்டேன். ஆனா நீ தேவையில்லாத ஆசையை உன் மனசுல வளர்த்துண்டு என் பின்னாடி சுத்தின்னு இருக்க. இதோ இப்போ ஆந்திரா வரைக்கும் விடாம துரத்தி வந்து நிக்கிற. என்ன இருந்தாலும் பெத்தவங்க கூட இருந்து வளர்த்திருந்தா அடங்கி வளர்ந்திருப்ப. நீ யாரும் இல்லாத அனாதை தானே, அதான் அடுத்தவன் குடும்பத்துல புகுந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. யாரு குடும்பம் எப்படி போனா என்ன, நோக்கு தேவை எல்லாம் என் மூலமா கிடைக்க போற வசதியும் உடல் சுகமும் மட்டும்தானே. காலையில் இருந்து நடந்த ரகலிகளில் மண்டை சூடேறி ஸ்டேஷன் கூட போகாது இருந்தவன் கோபத்திலும் குழப்பத்திலும் சிந்தனையின்றி வார்த்தைகளை தீக்கங்குகளாக இறக்கிவிட்டு பின்னால் திரும்ப காவேரி அங்கு இல்லை. அழுது கொண்டே புறங்கையால் கண்ணீரை துடைத்தபடி ருத்ரனின் வீட்டிற்குள் ஓடும் காவேரியை ஜன்னல் வழியே நின்று பார்த்த வெங்கட், பாவி பாவி, என்ன வார்த்தைடா பேசிட்ட? அவளை போய் அனாதைன்னு சொன்னது இல்லாம உடல் சுகத்துக்கு அலையிறவன்னு சொல்லி ச்சே என பலமாக தலையில் அடித்து கொண்டான். ஆமா, இவன் ஏன் அந்தாத்துக்கு போறா? அங்க வெறும் ஆம்பளைங்க மட்டும்தான் இருக்கிறத அம்மா சொன்னா அவளுக்கு சேஃபா இருக்குமா? ஐயோ, சொல்லாம கொள்ளாம இக்கட்டான நிலையில வந்து சாக அடிக்கிறா கட்டச்சி. காலையில முத வேலையை அவளை கூட்டிட்டு போய் நல்ல சேஃப்டியான இடத்துல தங்க வைக்கணும். இல்லைன்னா ஊருக்கு பஸ்ஸை ஏத்தி விட்டுடணும். தேனுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் மெதுவா காவேரியை பத்தி ஆத்துல பேசி அவளை கட்டிக்க சம்மதம் வாங்கணும். தனக்குத்தானே பேசிக்கொள்ள திடுக்கிட்டது அவன் மனம். என்னடா கல்யாணம் வரைக்கும் யோசிக்கிற? அப்போ நீ உண்மையாவே காவேரி விரும்புறியா? கேள்வி கேட்ட மனசாட்சிக்கு நேர்மையாக பதிலளிக்க தெரியவில்லை. படுக்கையில் மல்லாக்க படுக்க பாவையின் மறிக்கொழுந்துகள் நெஞ்சில் நசுங்கிய நினைவுகள் சித்திரவதை செய்ய, ராஸ்கல், நீதாண்டா கண்டதையும் நினைச்சு உடம்பு சுகத்துக்கு அலையிற, அவளை போய் கன்னத்தில் மாறி மாறி அடித்து கொண்டவனுக்கு இரண்டு நாளாக நித்திரை காணாத கண்கள் இரண்டும் தானாக நித்திரை கண்டது. தன் கிளி தன்னை தேடி வந்துவிட்ட நிம்மதியில் கண்ணை துடைத்தபடி ஓடி வந்த காவேரி சமையல் தீட்டில் சாய்ந்து நின்று பொங்கி வரும் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் இரு கைகள் பொத்தி வாய் மூடி தேம்பியவள் மனம் மிகவும் சோர்ந்து அடிபட்டு போனது. வெங்கட் அவளிடம் கோபமாக பேசுவான் என நன்கு அறிந்தவள்தான். ஆனால் அனாதை என்று சொல்லி தன் பெண்மையை இழிவாக பேசுவான் என்று கனவில் கூட எண்ணி இருக்கவில்லை அவள். பிறந்ததில் இருந்து பல வகையான அவமானங்களை சிரித்த முகத்தோடே கடந்து வந்தவளுக்கு தான் உயிராக நேசித்த ஒருவனின் வாயில் இருந்து வந்த அவப்பேச்சை நினைத்து கூனி குறுகியவள் கண்மூடியபடியே தரையில் சரிந்து அமர்ந்து முட்டிக்காலில் முகத்தை புகுத்தி கொண்டாள். பிறக்கும் போதே அன்னையை இழந்தவள் வயது வரும் நேரத்தில் தந்தையை பறிகொடுத்து அப்பா ஆத்தாள முழுங்கினவ என்ற பெயரோடு தாத்தாவின் வளர்ப்பில் சிறிய குடிசை வீட்டில் சூதுவாது அறியாது வளர்ந்தாள். அவளின் சந்தோஷம் மகிழ்ச்சி அனைத்தும் தாத்தா மட்டும்தான்.
தாத்தாவை தாண்டி வேறு உலகம் அறியாத பெண் செட்டு. அவருக்கு வயது முதிர்ந்து உடல் உபாதை கண்ட பின்னர் இவள் களை பிடுங்கினால்தான் ஒரு சொம்பு கஞ்சி என்ற நிலையானது. அப்போது மனம் தளராமல் தைரியமாக தாத்தாவையும் கவனித்துக் கொண்டு அவளும் தன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் கள்ளமின்றி இருந்தவள் வாழ்வில் எதிர்பாராத விதமாய் வானவில்லாய் வண்ணம் தந்தான் வெங்கட்ராமன். ஆறு மாதங்களுக்கு முன்பு வேலூரில் உள்ள முக்கிய பொது இடங்களுக்கு செல்லும் பெருஞ்சாலைகளில் இருட்டி இருக்கும் இடங்களில் எண்ணிலடங்கா வழிப்பறிகள் நடந்து கொண்டிருப்பதாக நிறைய வழக்குகள் அடுக்கடுக்காக பதிவாகி கொண்டே இருந்ததில் மேலதிகாரிகள் குற்றவாளிகளை கண்டறிய முடியாமல் இரவு பகல் உறக்கம் இல்லாமல் தலையை பீத்து கொண்டனர். வெங்கட்டின் நண்பன் ஜெயகாந்த் வேலூரில் தான் காவல் அதிகாரியாக இருக்கிறான். இந்த வழிப்பறி கேஸ் கூட அவன் தலை உருளுகிறது. அந்த நேரம்தான் வெங்கட் தஞ்சையையே ஆட்டி படைத்த பெரிய தாதாவை என்கவுண்டர் செய்து சஸ்பெண்ட் ஆனது. விஷயத்தை கேள்விப்பட்டு நண்பனை வாழ்த்திய ஜெயின் மூளையில் பல்பு எரிய உடனே தன் மனதில் உள்ளதை நண்பனுக்கு தெரியப்படுத்தி இருந்தான். என்ன மச்சான் சொல்ற? இப்ப நீயும் சஸ்பெண்ட்ல இருக்க, வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு வேலூர் வந்து அந்த வழிப்பறி கும்பலையாவது கண்டுபிடிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணேன்டா, உனக்கு புண்ணியமா போகும். ஜெய் பாவமாக சொன்ன விதத்தில் சிரித்து கொண்டவன், சரிடா வரேன், நானும் எப்படிடா இந்த லீவை ஓட்டுறதுன்னு குழப்பத்துல இருந்தேன், நீயே அதுக்கான தீர்வு சொல்லிட்ட, கலக்கிடலாம் மச்சி என்றதும் தான் ஜெய்க்கு நிம்மதியாக இருந்தது. அடுத்த இரண்டு நாளில் கிளம்பி சென்றான். ஜெய்யோடு தங்கி வழிப்பறி கும்பலை பற்றி புலன் விசாரணை செய்ததில் ஏரிக்குளம் கிராமத்தில் ஆளுக்கு ஒரு மூலையாக மக்களோடு மக்களாக அவர்கள் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்தது. திருடர்களுக்கு உள்ளூர்வாசி ஜெய் யாரென்பது நன்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது என்று வெங்கட் மட்டும் அங்குள்ள கிராமிய பள்ளிக்கு ஆசிரியராக வருவதைப் போல வந்து ஊர் பெரியவர் காட்டிய அந்த சிறிய வீட்டில் தங்கள் திட்டப்படி தங்கி கொண்டான். தன் வீட்டின் அருகில் செக்க செவேல் என அல்வா கட்டி போல தங்கி இருந்த ஐயர் மாமாவை பார்த்ததும் ஏனோ மனது தடுமாறி முதல் முறை உண்டான ஈர்ப்பை கடந்து போக முடியாமல் பரிதவித்தாள் காவேரி. தினமும் அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து போவதும் வருவதுமாக இருக்கும் காவேரியை ஆரம்பத்தில் வெங்கட் கண்டுகொள்ளாதவன் பெண்ணவளின் ஆளை விழுங்கும் மதன பார்வையில் சிறிது சிறிதாக அவளையும் ஒரு பக்கம் கவனிக்க தொடங்கினான். ஆனாலும் அவளை நேரடியாக கண்டுகொண்டான் இல்லை. மதியம் வரை குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்து அதற்கு மேல் ஊரில் உள்ள பிள்ளைகளை கணக்கெடுப்பது போல இந்த ஊருக்கு புதிதாக வந்து தங்கி இருக்கும் அந்நியர்களை கணக்கெடுத்து கண்டறியும் வேலையும் சிறப்பாகச் செல்ல இருட்டிய நேரம் குடிசைக்கு திரும்பியவனை வரவேற்றது என்னவோ காவேரிதான். வாயா, உன்னை இப்பதான் இம்புட்டு கிட்டத்துல பாக்குறேன். பரவாயில்ல, ஆள் பார்க்க நல்லா தான் இருக்க. ஆமா, பள்ளிக்கூடம் மத்தியானமே முடிஞ்சு போச்சே, நீ என்ன இருட்டி போய் வீட்டுக்கு வர? என்ன சங்கதி? ரகசியமாக கண்ணடிக்க கண்கள் சுருக்கி பார்த்தான் அவளை. எனக்கு வெளியே ஆயிரம் வேலை இருக்கும், அதையெல்லாம் தண்டோரா போட்டு ஊரு முழுக்க சொல்லிட்டு இருக்க முடியாது. வழி விட்டா உள்ள போவேன். எடுத்த எடுப்பில் பட்டும் படாமல் பேசியதும் முகம் சுருங்கி போனது அவளுக்கு. இப்ப என்னத்தை கேட்டுப்புட்டேன்னு அலுப்ப அழுத்துகிற? சொல்ல விருப்பம் இல்லைன்னா போ. தாவணி தலைப்பை உதறி கொண்டு உதட்டை முறுக்கி கொண்டவள் அவள் குடிசைக்கு வேகமாக சென்று விட்டாள். அத்தியாயம் பதினாறு. அன்று வெங்கட்டிடம் முறுக்கி கொண்டு போவதை போல போனவள் மீண்டும் அவனை சீண்டி வம்பு வளர்க்க துவங்கிவிட்டாள். மூன்று வேளையும் ருசியாக சமைத்து உணவை கொடுப்பதும் அவன் நிராகரிப்பதும், இவள் மச்சான் என குழைவாக அழைத்து உரசுவதும், அவன் பதிலுக்கு தள்ளிவிட்டு எரிந்து விழுவதுமாகவே அந்த மூன்று மாதங்களும் கடந்து போயிருந்தது. வெங்கட் வந்த வேலை சிறப்பாக முடிந்திருக்க ஏரி குளத்தில் பதுங்கி இருந்த ஒவ்வொரு வழிப்பறி திருடர்களையும் கையும் களவுமாக பிடித்து போலீசாரிடம் ஒப்படைக்கும் போதுதான் காவேரி மட்டுமில்லாமல் அவ்வூரே அறிந்தனர் வெங்கட் வாத்தி இல்லை, தஞ்சை காவல் அதிகாரி என்று. அதில் அவன் வீர சாகசங்களை எல்லாம் கேள்விப்பட்டு இன்னும் அவன் மேல் பைத்தியமாக காதல் கூடி போனது அந்த அப்பாவி பெண்ணுக்கு. வேலை முடிந்ததும் இரவோடு இரவாக யாரிடமும் சொல்லாமல் ஏரி குளத்தை வெங்கட் காலி செய்திருக்க விடிந்ததும் அவனை எங்கும் காணாமல் மனம் வெம்பி அழுதாள் காதல் கொண்ட பேதை. அடுத்து வந்த மூன்று மாதத்திற்குள் பல இன்னல்கள் சந்தித்து அவள் வாழ்க்கையே திசை திரும்பி போனது. தாத்தாவின் மரணம், வயது பெண் தனியாக இருக்கிறாள் என்று தெரிந்து கொண்டு பல குடிகார போதை நாய்கள் குடிசையை வட்டமடிப்பதும், களை பிடுங்கச் செல்லும் போது இடையில் வந்து தவறாக பேசுவதும் என்று போகும் இடமெல்லாம் தொல்லை செய்தனர். இதற்கு மேலும் அந்த ஊரில் தனியாக வாழ முடியாது எனும் இக்கட்டான சூழ்நிலையில்தான் வெங்கட் நண்பன் ஜெய்யை சந்தித்து தஞ்சை அட்ரஸை வாங்கி வந்தாள். ஆனால் அங்கிருந்தும் அவன் ஆந்திரா வந்துவிட்டான் என்ற செய்தியில் நிலை கொள்ளாமல் தவித்தவள் துணிந்து வெங்கட் பணிபுரிந்த தஞ்சை காவல் நிலையம் சென்றாள். அவன் குடிசையில் தங்கி இருந்த போது அவனுக்கே தெரியாமல் சுட்ட அவன் புகைப்படம் காட்டி ஏதேதோ வாய்க்கு வந்ததை உளறி ஆந்திரா விலாசத்தை பெற்று நம்பிக்கையாக வந்தவள் கடைசியில் வெங்கட்டின் அவப்பேச்சில் மனம் சிதைந்து இருந்த கொஞ்ச நஞ்ச தைரியமும் அவளை விட்டு பறந்து போனது. இதுவரை யாரும் அவளிடம் நட்பாக கூட பழகியதில்லை. அவளும் சென்று யாரிடமும் கெஞ்சியதும் இல்லை. தனக்கு கிடைப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழும் அற்புத மானுட பிறவி அவள். அவளாக ஆசை கொண்டது எல்லாம் அவளின் மச்சானை மட்டுமே. கள்ளம் அறியாதவள். சிறிய வயதில் நிறைய பழைய படங்களை பார்த்து கணவன் என்னதான் மனைவியை பிடிக்காமல் சண்டை போட்டாலும் பிறகு மனைவியை தாங்கு தாங்கென்று தாங்குவான் என்பது போன்ற காட்சிகளை அதிகம் மனதில் புதைய வைத்துக் கொண்டு வெங்கட்டின் நிராகரிப்பில் கூட தன் மீது காதல் உள்ளது போலும் என நம்பி மடத்தனமாய் காதல் வைத்து இவ்வளவு தூரம் அவனை தேடி வந்தது எத்தனை பெரிய தவறு என காலம் கடந்து உணர்ந்து கொண்ட பின்னும் இனியும் அங்கு இருக்க மனம் வருமா அந்த சிறு பெண்ணிற்கு? வரும்போது இருந்த பொலிவு கண்ணீரில் மங்கி வீங்கி இருந்த முகத்தினை நீர் தெளித்து கழுவி கொண்டவளாக கையோடு கொண்டு வந்த துணிப்பையை நெஞ்சோடு சேர்த்து இறுக்கி அணைத்தவளின் மனம் ருத்ரன் சொன்ன வார்த்தையை நினைவு கூர்ந்தது. காலை பத்து மணிக்கு மேல் சம்பவம் செய்ய பரபரப்பாக கிளம்பியவனை என்ன செத்த நில்லு என அழைத்து நன்றாக வாங்கி கட்டி கொண்டாள். ஏய், தொழிலுக்கு கிளம்பும் போது கூப்பிடுற அறிவில்ல? ஆமா, நீ எதுக்கு இன்னும் இங்க இருக்க? நான் போயிட்டு திரும்ப வரும்போது இடத்த காலி செய்திருக்கணும் இல்ல என்று கண்கள் குரூரமாக உருள ஒற்றை விரலை புருவம் இடையில் ஆட்டி பேசி சென்ற விதமே அவள் முதுகு தண்டி சில்லிட வைக்க, சரி இரவோடு இரவாக மச்சானிடம் பேசி அவனோடு சென்று விடலாம் என்று எண்ணித்தான் வெங்கட் அறைக்கு தாவி சென்றது. இரவு நெடுநேரம் ஆகியும் ருத்ரன் வரவில்லை. அவன் கூட்டாளிகளும் இல்லை என்ற தெம்பில் பையை கெட்டியாக பிடித்து கொண்டு மெதுவாக வெளியே வர சர் என ருத்ரனின் கார் அவன் வீட்டின் முன்னால் நின்றதில் பயந்து போனாள். பொதுவாகவே காவேரி தைரியமான பெண்தான். யாரையும் கண்டு அஞ்சி நடுங்கும் ரகம் இல்லை. ஆனால் இன்று வரிசையாக நடந்த சம்பவத்தில் மனம் உடைந்து இருந்தவள் கவனம் இல்லாமல் சத்தத்தில் திடுக்கிட்டு விட்டாள். அவ்வளவே. ஏய், இன்னும் போலையா நீ? என்ன வீட்டுல ஆள் இல்லைன்னு தெரிஞ்சதும் கைக்கு கிடைச்சதை திருடிட்டு போக காத்திருந்தியா? கடுமையாக கேட்ட வார்த்தையில் கோபம் புசு புசுமென வந்து விட்டது. இங்க பாருனே, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் திருடி கிடையாது. ஒருவேளை சோறா இருந்தாலும் மானத்தோட உழைச்சு யாருக்கிட்டையும் கையேந்தாம திங்க சொல்லி என் தாத்தா எனக்கு கத்து கொடுத்துட்டு தான் செத்து போயிருக்கு. அதுக்காண்டியே ராத்திரி நேரம் கொஞ்சம் சுருண்டுக்கு இடம் இருந்தா போதுன்னு இங்க இருந்தேனே தவிர உன் வீட்டு சோத்துல ஒரு பருக்கைய கூட எடுத்து நாக்களை வைக்கல. எத்தனையோ அவமானத்தை சந்திச்சுட்டேன். அதுல இதுவும் ஒன்னா நினைச்சு கடந்து போறேன். நேத்துக்கு எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, நான் போறேன். பட்டாசாய் பொரிந்தவளின் கன்னம் தாண்டிய கண்ணீரை விரக்தியாக புறங்கை கொண்டு துடைத்தபடி ருத்ரனின் வீட்டை விட்டு வெளியேறி சென்றவளை தடுக்காமல் நின்றவன் கை முஷ்டி கோபத்தில் புடைத்தது. இதுவரை யாரும் அவனிடம் இத்தனை நீண்ட நேரம் நேருக்கு நேராய் நின்று வாய்ப்பேச்சு பேசியதே இல்லை. அப்படி இருக்க எங்கிருந்தோ வந்த ஒருத்தி தன்னை எதிர்த்து பேசிவிட்டு உயிரோடு செல்வதா? ஆத்திரத்தில் இடுப்பில் சொருகி இருந்த துப்பாக்கியை எடுத்து அவளது பின் மண்டையை குறி வைக்க அண்ணையா என மீண்டும் பதறி வந்து தடுத்தது மதன் தான். உன்னாலதான்டா நேத்தே அவளை போடாம விட்டேன், இப்பவும் தடுக்கிற நீ? முதல்ல நீ போய் சேரு. ஆத்திரத்தில் இருந்தவன் நொடியில் ட்ரிகரை அழுத்தி இருந்தான். பீரிட்டு வெளியேறிய ரத்தம் கண்டு ருத்ரன் மர்மமாக புன்னகைக்க கண்கள் சொருகிய நிலையில் மெது மெதுவாய் கண்ணை திறந்து பார்த்த மதன் அதிர்ந்து போனான். அவன் காலடியில் குருதி ஆறாக பாய ஒரே தாவில் தள்ளி நின்று கீழே பிணமாய் கிடந்தவனை பார்த்தான். அண்ணையா, இவன் போன வாரம் சம்பவம் பண்ண எஸ்டேட் ஓனரோட மச்சான் தானே? இவன் எதுக்கு இங்க வந்தான்? ஏற்கனவே பதட்டத்தில் இருந்தவன் யோசிக்க மறந்து கேள்வி கேட்ட மதன் அவனது பேச்சு ருத்ரன் பார்த்த பார்வையில் நின்று போனது. பணங்காய்ச்ச மரத்தை வெட்டி சாய்ச்சதுக்கு மரத்தை வெட்டினவன் பதுங்கி இருந்து வெட்ட வந்திருக்கான். தூக்கி ஓரம் போடு. இவன் வந்து நடுவுல பலியானதால நீ தப்பிச்ச. மதனை நக்கலாக கண்டு உள்ளே செல்ல எச்சில் விழுங்கியவன் மற்றொரு ஆளை ஏவி விட்டு காவேரியை தேடி ஓடினான். ஏ அம்மாயி, கொஞ்சம் நில்லு. காலில் சக்கரத்தை கட்டி கொண்டு நாலு தெரு தாண்டி நடந்தவளின் முன்னால் மூச்சிறைக்க நின்ற மதனை கண்கள் சுருக்கி பார்த்தாள் அவள். என்னையா, எதுக்கு என் பின்னால வர? உங்க வீட்டுல இருந்து உன்னத்தையும் தூக்கி அறல, வேணும்னா மூட்டைய கூட பிரிச்சு பாரு. தான் எதையாவது தூக்கி வந்துவிட்டேன் என்று தன்னை சோதனை செய்யத்தான் வந்திருக்கிறானோ என்ற கோபத்தில் மூட்டையை அவசரமாக பிரிக்க போனவளை தடுத்திருந்தான். இந்த நைட்டு நேரத்துல நீ எங்க போற அம்மாயி? போதா குறைக்கு அண்ணையா விவர இழுத்து பேசிட்டு வர. ஏதோ அது கொஞ்சம் நல்ல மூட்ல இருந்ததால தப்பிச்ச. சரி சரி, பேச நேரம் இல்லை, என் கூட வா. எந்த பெண்ணிடமும் தோன்றாத முதல் ஈர்ப்பு அல்லவா? அத்தனை எளிதில் எப்படியோ போகட்டும் என விட முடியாமல் தற்சமயம் அவளை பாதுகாக்க நினைக்கிறான் மதன். இல்ல இல்ல, நான் வரல. அப்படி ஒண்ணு மானத்தை விட்டு போட்டு திரும்ப அந்த வீட்டுக்கு வரணும்னு எனக்கு அவசியம் இல்ல. அப்படி உனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு தோணுச்சுன்னா இனி எங்க ஊருக்கு போக பஸ் ஏத்தி விடு. பூரா மொழியும் ஜாங்கிரி ஆட்ட சுத்தி சுத்தி இருக்கு, ஒன்னையும் புரிய மாட்டேங்குது என்று புலம்பிக் கொண்டே வரும் போகும் பேருந்தை உற்று உற்று பார்த்தவளை கண்டு பெருமூச்சு விட்டான். இங்க பாரு அம்மாயி, இப்படி நைட்டு நேரத்துல வயிற்றுல குழந்தையோட நீ எங்க போய் தனியா கஷ்டப்படுவ? சொல்றத கேளு. இன்னைக்கு ஒரு நைட்டு எங்க அண்ணையா வீட்டுல இரு. உன் மச்சானும் அங்கதானே இருக்கான். அவங்க வீட்டுல உன்னை ஏத்துக்கிற வரைக்கும் நானே உனக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து தங்க வைக்கிறேன். மாற்றான் தோட்டத்து மல்லிகை என உணர்ந்தும் அவளின் நிலை அறிந்து இதுவரை யாரிடமும் தன்மையாக பேசி பழக்கம் இல்லாதவன் தன் இயல்பை மீறி அவளிடம் கனிந்து பேச, என் வயிற்றுல குழந்தையா? திரு திருவென முழித்தவள் அது எதற்கும் விளக்கம் கொடுக்காமல் யோசனையாக நின்றாள். எப்படியும் சொந்த ஊருக்கு சென்றால் எப்போது வேண்டுமானாலும் தன் பெண்மைக்கு பங்கம் ஏற்படலாம். வேறு ஊர் எதுவும் தெரியாது.
மதனாவது வந்ததிலிருந்து தன்னிடம் தன்மையாக பேசுகிறான். இதோ தங்குவதற்கும் நல்ல இடமாக பார்த்து விடுகிறேன் என்கிறான். கையிலும் போதுமான அளவுக்கு பணம் இல்லை, வேலையும் இல்லை. இங்கே இருந்தால் இவனிடம் கேட்டே பாதுகாப்பான வீடு ஏதாவது ஒன்றில் சமையல் வேலையை பார்த்தாவது காலத்தை தள்ளிவிடலாம் என்று ஒரு இரவு தானே என்று எண்ணியவள் அரை மனதாக ருத்ரன் வீட்டுக்கு வர சம்மதித்தாள். அதிகாலை நேரம். எப்போதும் போல் பெருமாள் பஜனையில் குழலியின் வீடு தெய்வீகமாக மிளிர, வழக்கமாக அவள் முகத்தில் குடிகொண்டிருக்கும் புன்னகை மறைந்து கடமைக்கே வாசலை கூட்டிக் கொண்டு இருந்தவளை உன்னிப்பாக ஸ்கேன் செய்து விழுங்கிக் கொண்டிருந்தது ருத்ர விழிகள். பளபளக்கும் எச்சில் இதழ்கள் எப்போதும் போல் அவன் கண்களை கவர, அவளின் முத்து சுவையில் நா ஊற, தடித்த உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டவனாக, சீக்கிரம் உன்னை மொத்தமா தூக்குறேன் குயிலு, தூக்கிட்டு வந்து வச்சு ஏதோ வில்லங்கமாக நினைத்தவன் கோணல் சிரிப்போடு அகன்றான். நன்றாக வெளிச்சம் பரவும் முன்பே தயாராகி வந்த காவேரி மதன் முன்புதான் நின்றாள். தன்னை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கச் சொல்லி இரவு அவளிடம் சொன்னது போலவே தற்சமயம் அவன் பாட்டி வீட்டில் தங்க வைக்கலாம் என்ற எண்ணத்தில் காவேரியை அழைத்து கொண்டு முன்னால் செல்ல, அவன் பின்னே தலை குனிந்தபடி செல்லும் காவேரியை ஸ்டேஷன் செல்ல வெளிவந்த வெங்கட் பார்த்து குழம்பி நின்றான். யாருவன்? அவன் பின்னாடி எதுக்கு இவ போறா? நானே இவளை பார்க்கணும்னு தான் அவசர அவசரமா கிளம்பி ஓடி வரேன். அதுக்குள்ள இவளுக்கு என்ன அவசரம்? ஏதாவது செஞ்சு என் உயிரை வாங்குறா கொட்டச்சி. உள்ளுக்குள் குமைந்தவன் பார்த்தசாரதி எப்போதோ ஆலயம் சென்றிருக்க பரிமளம் வருகிறாரா இல்லையா என்று சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் மதன் கார் கதவை திறந்துவிட அதில் ஏறப்போன காவேரியின் வயிற்றில் மின்னல் வேகத்தில் கை கொடுத்து தூக்கி சுழற்றியவன் பைக்கின் பின்னே அமர வைத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் அவ்விடம் விட்டு பறந்திருந்தான். நொடிப்பொழுதில் நடந்த செயலில் திகைத்து போன மதனின் மண்டை ருத்ரன் தூக்கி எறிந்த கனமான பெல்ட் பட்டு புடைத்து போக, இன்னும் அக்கட யாருக்கட விளக்கு புடிச்சிட்டு நிக்கிற? ருத்ரங்கனின் கர்ஜனையில் தெரித்து ஓடினான் மதன்.